வரலாறு என்பது புஸ்தகத்தில் இருக்கின்ற பக்கங்கள் அல்ல, ரத்தமும் சதையுமாக போராடி உருவாக்கியது வரலாறு. ஒரு வீர வரலாற்றை உருவாக்கியது இந்திய நிலப்பரப்பிலே நமது தமிழினம்தான். இந்த ஆகச்சிறந்த இனத்தினுடைய வரலாற்றை மறைக்க வேண்டும், அந்த வரலாற்றை ஒழிக்க வேண்டும் என்பதற்காகவே இங்கே வந்த வந்தேரிகள் நம்மளுடைய இன வரலாற்றை, நம்முடைய இன முன்னோர்களுடைய வரலாற்றை முழுமையாக மறைத்து விட்டார்கள். நம்மளுடைய இன முன்னோர்களுடைய வரலாற்றை நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் செலுத்துவது நம்முடைய கடமை. அதற்காகத்தான் இன்றிலிருந்து நம்முடைய இன முன்னோர்களுடைய வரலாற்றை, ஒவ்வொருடைய வரலாற்றையும் ஒவ்வொரு காணொலியாக நாம் வெளியிடப் போகிறோம். அந்த வகையிலே முதலாவதாக வெள்ளையனே வெளியேறு என்ற முழக்கத்தை இந்திய நிலப்பரப்பில் முதல் முறையாக நம்முடைய தமிழ் நிலப்பரப்பில் தான் ஒலித்தது. அந்த வரலாற்றை, அந்த குரலை ஒலித்தவர் நம்மளுடைய ஐயா மாமன்னன் புலித்தேவன் அவர்கள். அவர்களுடைய வீர வரலாற்றை